மிச்சம் சந்தோஷங்கிற மாளுக்கு சைக்கிள் எடுத்து அந்த ஏன்னு சொன்னா அவன் நடந்து போகிறதுக்காக அவங்க மூன்று மாதிரி நான் சொல்லுது. இங்கே நடந்து போகிறதுக்கு பதினாறு ஸ்கூலுக்கு போகிறவ சில நேரம் சேறு மாதிரி ஏசுவாங்க, ஏன் இப்படி டேட்டா வருன்னு நாங்கள் இவனை இப்படி எங்களுக்கு வசதி இல்லை அதுக்குன்றா. சார் அங்கே கூட்டத்துக்கு போனோன்னு சொல்கிறேன், ஏன் தாய்மாரி அனுப்புறல உங்களோட பிள்ளைகளுக்கு ஏன் இப்படி லேட்டாக வரும் ரெண்டு கேட்டோன்னே நாங்கள் எழுறோம் அதில் அனுப்புறோம். திரும்பி ரெண்டு எங்கிட்ட இருந்து குழம்பு எங்களுக்கு பாலமணி ஸ்கூலுக்கு போகல, அதான் லேட்டாக போகுது. இங்கே சைக்கிள் வாங்கிட்டாங்க, அங்கே போனா சாப்பிட்றதுக்கு வழியில் எப்படி சார் சைக்கிள் வாங்கி கொடுக்க வெங்கட்ட வழி இருக்கு.
இப்போ அடுத்த வருஷம் வந்து முதலாம் ஆண்டுக்கு போகிறார்கள். ரைட், உங்களுக்கு எங்களோட ஆசிரியர்கள் ஒரு அவங்களால இயன்ற ஒரு ஹெல்ப்பை வந்து செஞ்சுருக்காங்க.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்குமே அன்பான வணக்கம். நான் உங்கள் தினேஷ், இது உங்கள் DTS Creations. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் கடந்த வாரம் இந்த ராணமடு இருபத்தி ஐந்தாம் கிராமம் இந்த பக்கம் வந்து சுற்றி பார்க்க வந்தோம். அப்போ ஒரு டிசேபிளான பிள்ளை ஒன்று இருக்குது, மாணவி ஒருத்த ஒரு ஒரு இருக்கிறாள். அவள் வந்து பதினாறாம் கிராமம் பாடசாலைக்கு வெகு தூரமாக நடந்து பாடசாலைக்கு போகிறா. கிட்டத்தட்ட நான் அந்த வீடியோ பெரும்பாலும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க இப்போ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், கட்டாயமாக போய் பாருங்கள், லிங்கை போட்டிருக்குன்னு பாருங்கள். அந்த மாணவி வந்து கைகாலே இல்லாத ஒரு மாணவி. அவள் வந்து ஒரு கெட்டிக்கார மாணவி. இப்பொழுது வந்து ஐந்தாம் தரத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறாள். நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஐந்தாம் கிராமத்திலிருந்து பதினாறாம் காலனியில் இருக்கக்கூடிய அந்த பாடசாலைக்கு அவங்க நடந்து பாடசாலைக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மணித்தியாலம் ஆகுதாம் அவருக்கு நடந்து போகிறதுக்குன்னு சொல்லி அதை வந்து நான் ஒரு வீடியோவை கேப்சர் பண்ணி எங்களோட சேனலில் வந்து போட்டது. அடையாளம் கண்டு அந்த மாணவிக்கான உதவிகளை பெற்றுக் கொடுக்கணும் என்ற ஒரு நோக்கோட அந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவிட்டு நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த லிங்க் வரும், அதில் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துக்கொள்ளலாம், அந்த ஏற்கனவே போட்ட வீடியோவை. ஆகவே அந்த மாணவிக்கு நாங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவங்களோட வீட்டாக்கள்கிட்ட கேட்ட வேளையில் அந்த மாணவி சொன்னவ தனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று எடுத்துதாங்கன்னு சொல்லி அதை வந்து நாங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணி அந்த யூடியூப்பில் பார்த்த அன்பர்கள் ஒருத்தர் ஒரு அன்பர் வந்து அந்த மாணவிக்கான சைக்கிளை வந்து பெற்று தந்திருக்கின்றார். உண்மையிலே மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். அதோட நன்றிகளும் அவருக்கு குறித்தாகட்டும். அது மாத்திரமில்லாமல் இந்த பிரதேசத்திலே நான் நினைக்கிறேன் ஒரு பன்னிரெண்டு மாணவர்கள் இருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட அந்த இந்த பிரதேசத்துக்குள்ள ஒரு பன்னிரெண்டு மாணவர்கள் பாடசாலைக்கு போகிற மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்காகவும் அதிலேயும் வந்து இந்த முறை முதலாம் ஆண்டுக்கு போகிறாக்கள் ஒரு நாலு பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு உதவி செய்யலாம்னு சொல்லி எங்களுடைய நான் கற்பிக்கின்ற பாடசாலையினுடைய குரூப்பில் வந்து நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணப்பட்டது. அதில் குறிப்பிட்ட ஆசிரியர்கள் சில பேர் அவங்களோட நிதி உதவியை தந்து உதவினார்கள். அவர்கள அந்த நிதியுதவியின் அடிப்படையில் அவர்களுக்கான ஒரு ஸ்டேஷனரி ஐட்டம், அந்த கற்றலுக்கான தேவையான புத்தகம், கோப்பிகள் இப்படியான விஷயங்களை கொஞ்சம் நாங்கள் அவங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு உதவி செய்கின்ற வீடியோ என்றதையும் தாண்டி கல்விக்கான ஒரு உதாரணமாக கல்விக்கான ஒரு கரம் கொடுக்கின்ற ஒரு வீடியோவாக வந்து இதை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ண முழுசாக பாருங்கள். அது சம்மந்தமான ஃபுல் வீடியோ விஷயங்களை நான் உங்கள்கிட்ட இப்போ வந்து ஷேர் பண்ணுவேன். சைக்கிள் வாங்கி வந்திருக்கேன், சந்தோஷமா? ஆ, சைக்கிள் பிடிச்சிருக்கா?
ஓ.
ஆ, கலர் ஓகேவா?
ஓ.
இல்லை வேறு கலர் வாங்கி தரவோ?
தேவலை.
தேவையில்லை என்ன? இந்த கலர் ஓகேயா?
ஓ.
பாருங்களேன், தொட்டு பாருங்களேன் சைக்கிளை. உங்களுக்கு தான் வாங்கி வந்திருக்கு. ஓடுவீங்க ஏன்னா?
ஓ.
ஆ, ஃபுல்லாக ஓடி காட்டுங்க சைக்கிள். ம், ஓடி போங்களேன்.
ஸ்டாண்டை தட்டி போ. ஓடுங்களேன், என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஓடுங்க, ஸ்பீடாக போகணும். மெல்வேலைதான் ஆ மெல்வேலைதான் அடிங்க பெல்ல. ஆ புற என்ன முன்னுக்கு சைக்கிள் எல்லாம் வந்து ஆக்கள் எல்லாம் போனால் பெல் அடிச்சு போகணும். என்ன ரோட்டெல்லாம் சரியான மோசம், சும்மா அம்மா உண்டு விழுந்துடப்படாது.
ஓ
என்ன ஆ
ஓ பதினாறு ஸ்கூலுக்கு நாங்கள் போகிறோம் நடந்து. ரெண்டரை மணித்தியாலம் பிடிக்கும். சைக்கிள் வாங்கி தந்தவங்களுக்கு நன்றி.
இப்போ எங்கே ஸ்கூலுக்கு போகிற? ஆறாம் ஆண்டு ஸ்கூலுக்கு எங்கே போகிற? ஆறாம் ஆண்டு பதிமூணுக்கா?
பதிமூணு.
சைக்கிளாக நான் போகிற போகலாம்.
ஓ ஓ ஓ
என்ன போகலாம்.
எங்களுக்கு மிச்சம் சந்தோஷங்கிற மாலு சைக்கிள் எடுத்து அந்த ஏன்னு சொன்னா அவன் நடந்து போகிறதுக்காக அவங்க மூன்று மாதிரி நான் சொல்லுது. இங்கே நடந்து போகிறதுக்கு பதினாறு ஸ்கூலுக்கு போகிறவ சிலர் சேறு மாதிரி ஏசுவாங்க, ஏன் இப்படி லேட்டாக வரேன்னு சொல்லி. நாங்கள் இவனை இப்படி எங்களுக்கு வசதி இல்லை, அதுக்குன்ட்டா இதை நடந்து நேரம் செல்ல வேண்டிய அவங்க எழுவாங்க. உறுப்பு லைனுக்கு நாங்கள் போட போகிறோம் கூட மகள் நடந்து வந்தா சிலர் ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு போனால் அடுத்த நாளைக்கு அவால் ஏழை ஸ்கூலுக்கு போகிறது கால் கடுக்குது அம்மாட்டு சொல்லி கொள்ளாடுறோம். என்ன கிட்ட சொன்னேன், நான் என்ன சொன்னேன் மகள் என்ன கிட்ட வக்கீல் வாங்குறதுக்கு வழியில மகள் நமக்கு யாரும் உதவி செய்யன்றார்கள், உதவி செய்வாங்க என்று சொன்னோம் நாங்கள்.
ம்
அதுக்காக உதவி செஞ்சார்களுக்கு மிச்ச நன்றி.
ம்
உதவி எடுத்துட்டு இருந்த சாருக்கு மிச்ச நன்றி.
அனுப்ப போகிறீங்க பதிமூணு.
நாங்கள் இப்போ பதிமூணுக்கு ஸ்கூலுக்கு தான் அனுப்ப போகிறோம். இப்போ
ம் பதிமூணு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமா?
இந்த நீங்கள் சார் கேட்கணே நீங்கள்
ஆ என்ன வேணுமா? பதிமூணு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா?
இல்லை.
புது ஆறாம் ஆண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கொப்பிகள் புத்தகங்கள் கொஞ்சம் இருக்குது. உங்களோட ஏரியாவுக்குள்ளே பன்னெண்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பிள்ளைகள் இருக்காம்னு சொல்லி பன்னெண்டு பேருக்கும் வாங்கி வந்திருக்கோம்.
ஓ
சரியா?
ம்
இப்போ தனுஷ்காட பேரால் எல்லாருக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ண போகிறோம், சின்ன ஹெல்ப் பண்ணுறோம். சந்தோஷம் தானே?
ஓ
செய்கிறார்களுக்கு மிக்க நன்றி சொல்லுங்க ஐயா.
ஓ
மிக்க பிள்ளைகளுக்கு ஏன்னு சொன்னோம் அவங்க பிள்ளைகள் எல்லாரும் நடந்து போகிறதால லேட்டாக போகிறேன்.
செய்கிறவங்களுக்கு மிக்க நன்றி.
ஒரு வாரம் வசதி இல்லை இங்கே.
ஐயோ இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது என்னென்னு சொன்னால் எல்லாரும் லேட்டாக தான் போகிறாங்க ஸ்கூலுக்கு.
ஓ இங்கே வசதி இல்லை ஒரு வாரட்டை. ஓ லேட்டாக தான் போகிறேன். இந்த படி ஸ்கூலுக்கு போகிறேன் நான் இங்கே இந்த ஸ்கூலுக்கு போகிறேன்டா, ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகுது, அடுத்த நாள் லீவ் எடுக்க என்ன எடுத்தோம்னா எங்களுக்கு சார் அங்கே கூட்டத்துக்கு போகணும்னு சொல்கிறேன். ஏன் தாய்மார் அனுப்புறல உங்களோட பிள்ளைகளுக்கு ஏன் இப்படி லேட்டாக வரும் ரெண்டு கேட்டோன்னே நாங்கள் எழுறோம் அதுல அனுப்புறோம். திரும்பி பேர்கள் ரெண்டு எங்கிட்ட சேர்ந்து கொள்ளார்கள். எங்களுக்கு பாலமணி ஸ்கூலுக்கு போகல, அதான் லேட்டாக போகுது. இங்கே சைக்கிள் வாங்கிட்டாங்க. அங்கே போனா சாப்பிட்றதுக்கு வழியில எப்படி சார் சைக்கிள் வாங்கி கொடுக்க வெங்கட்ட வழி இருக்கு சாப்பிட இருக்கிற அண்டைக்கு அண்டைக்கு எங்களுக்கு சாப்பிட்றதுன்னு கூட என்ன நம்ம கிடக்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்படியே நிலைமையில நாங்கள் வாழ்றோம்.
உண்மையாக இங்கே வந்து பார்த்தா ஆ
இந்த கிராமத்துல அப்படித்தான் நாங்க இருக்கோம். இந்த கிராமத்தை பாத்தீங்களா இருக்கின்றேன்.
உண்மையிலே வந்து ஒரு சுயதொழில் செஞ்சு வாழக்கூடிய ஒரு கிராமம்.
ஓ
இப்போ கச்சான் போடுறது, சோளம் நாட்டுறது, இப்படியான இப்படியான ஒரு இதெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்காங்க.
ஓ அந்த கிராமத்துல நாங்கள் வாழ்கிறோம். ம்
உண்மையிலே இங்கே நிறைய பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகள் வச வசதி இல்லாமல் இருக்கிறாங்க.
ஓ
கிட்டத்தட்ட இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே காலையில் நடந்தும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே வந்து காணப்படுது. ஓகே,
எங்களுக்கு நன்றி செஞ்சது எங்களோட பிள்ளைகளுக்கு சைக்கிள் உதவி செஞ்சது பெரிய நன்றி. தொப்பி பெண் கொடுத்தது பெரிய நன்றி. எந்தெந்த பிள்ளைகளுக்கு நடந்து இருக்க உதவி செய்ய எலுமண்டா அண்ணன் மாதிரி அக்கா மாதிரி எலுமண்டா உதவி செய்யுங்க. இவங்களுக்கு சைக்கிள் இல்லாத படிப்பு கொஞ்சம் வீணா போகுது அவங்களுக்கும். நன்றி செலுத்திக் கொள்கிறேன் நான்.
நாங்கள் இப்போ வந்து நின்று கொண்டிருக்கிற இடம் தான் வந்து ராணமடு இருபத்தி ஐந்தாம் கிராமம். இதுதான் வந்து போன வாரம் நாங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த இருக்கிற வீடு தான் வந்து நாங்கள் சந்தித்த அந்த டனுஷ்கான்ற மாணவியினுடைய வீடு. இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் அவ கேட்டவ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு சைக்கிள் வேணும், அண்ணாமார் யாராவது அக்காமார் யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் வந்து அவருக்கான ஒரு புது சைக்கிள் வந்து நாங்கள் வீடியோ போட்ட அடுத்த நாளே உடனே நான் சைக்கிள் ஒன்று வாங்கி தரேன்னு சொல்லி அவரே வந்து முன் வந்து சைக்கிளை வாங்கி தந்திருக்காரு எங்கிட்ட. அதாவது வந்து இந்த சைக்கிளை வந்து வாங்கி தந்தவர் குருமன்பள்ளியை பிறப்பிடமாக இப்போ வந்து மத்திய முகாமில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய இளங்கோ நிர்மல்நாத் என்கின்ற அவர் தான் வந்து இந்த சைக்கிளை பெற்று தந்திருக்கின்றார். அதுக்கு உதவி புரிந்திருக்கின்ற ஒரு நண்பர் தான் வந்து கவிதாஸ். அவர் இப்போ வந்து யூகேயில் இருக்கார். அவருக்கும் இந்த வேளையில் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாடசாலை குரூப்பில் இந்த வீடியோ போட்ட உடனே அங்கிருந்த ஆசிரியர்கள் ஒரு சிலர் அந்த இங்கே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கான ஒரு சில புத்தகம் கோப்பிகளை வந்து அன்பளிப்பு செய்ய சொல்லி அவங்களும் ஒரு உதவியை செஞ்சுருக்காங்க. அதை வந்து நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வீடியோவில் பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் வந்து மண்டூர் பதினான்கு சக்தி மகாவித்தியாலயத்தில் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள், நானும் அங்கே தான் பணிபுரிகிறேன். அந்த பாடசாலையில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் அந்த மாணவர்களுக்கான ஒரு சில நிதியுதவிகளை தந்திருக்காங்க புத்தகம் கோப்பிகள் பெற்றுக் கொடுக்கறதுக்காக. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ரக்ஷனா சுமனகாந்தன் பண்டூர் கணேசபுரத்தை சேர்ந்தவங்க. அதே போன்று தர்மிதா அவர்கள் காக்காச்சிவட்டை பலாச்சோலையை சேர்ந்த ஒரு ஆசிரியர். அவர் வந்து அந்த குறிப்பிட்ட பாடசாலையில் கல்வி கற்பிக்கிறாங்க. அதே மாதிரி நட்பட்டி முனை சேனக்குடிப்பை சேர்ந்த லிதீபன் ஆசிரியர், அதே போன்று மண்டூர் பாலமுனையைச் சேர்ந்த திருமகள் ரமேஸ்வரன் அவர்களும், மண்டூரை பிறப்பிடமாகவும் மல்வத்திலே தற்பொழுது வசித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீதர் அவர்களும், மண்டூரை சேர்ந்த மஞ்சுளா ஸ்ரீந்திரன் ஆசிரியர் அவர்களும் குறிப்பிட்ட ஒரு தொகை பணத்தை தந்து இந்த மாணவர்களுக்காக உதவி செய்யுமாறு அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அவர்களுக்கான பாடசாலை கற்றல் உபகரணங்களும் தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்ற தொடர்ச்சியாக பார்ப்போம். கிராமத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பன்னிரெண்டு மாணவர்கள் இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறார்கள். ஸ்கூலுன்னு சொன்னால் பக்கத்தில் இல்லை, தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர் அறிஞ்சிருப்பீங்க. அதாவது பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே, கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே நடந்தும் சைக்கிள்லையும் வந்து இவங்க பாடசாலைக்கு போகிறாங்க. ஒரு சில வேளையில் பார்த்தோம்னு சொன்னால் இவங்க ரோட்டுக்கு போய் நிற்கிற நேரம் ரோட்டால் போகிறாக்கள் யாராவது மனமிறங்கியும் கூட ஏற்றி கொண்டு விடுற ஒரு சூழ்நிலை வந்து இங்கே காணப்படுது. அதில் வந்து நாங்கள் ஒரு இங்கே வந்து இந்த முறை முதலாம் ஆண்டுக்கு போகிற ஆட்கள் இருக்காங்க. வாங்க வாங்களேன். தம்பியோட பேர் என்னப்பா?
தனுஷ்.
தனுஷியன்.
அங்க பார்த்து
இங்கே பாரு, தனுஷியன். என்ன பிள்ளைற பேர் என்னது?
மதுமி. மதுமி.
மதினி
மதுமி. ஆ, பிள்ளைற
தரணி.
ஆ ஓ தெரியும் உங்களுக்கு, கணக்கு பேர் பார்த்துருப்பீங்க. தரணிய நீங்க?
காஞ்சி.
ஆ,
காஞ்சி.
என்ன பேர் தாவே?
தனுஜியன்
ஆ, தனஞ்சியன், தனஞ்சயன்.
ஓ
என்ன வடிவான பேர். அப்போ வாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பொருட்களை வந்து கொடுக்க போகிறோம். இவங்க வந்து புதுசாக வந்து முதலாம் ஆண்டுக்கு போகிறார்கள். ஸ்கூலுக்கு போக விருப்பமா?
விருப்பம்
ஸ்கூலுக்கு போக விருப்பமா?
ஆ
போய் என்ன செய்கிற ஸ்கூலில் படிக்கிறேன்னு?
படிக்கிறேன்.
நர்சரிக்கு போகிறதா?
ஆ
எங்கே இருக்கு நர்சரி?
அங்க.
இல்லையே பிள்ளைகளுக்கு இல்லை.
நர்சரி இல்லையே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலர் பாடசாலை கூட இங்கே இல்லை. முதலாம் ஆண்டுக்கு தான் போகணும். பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
ஆ
என்ன பாட்டு தெரியும்?
படிங்க, பாட்டு படிச்சு காட்டுங்க, பாட்டு படிச்சு காட்டுங்க.
ஒரு பாட்டு படிச்சு காட்டணும்.
என்ன பாட்டு படிக்கிறீங்க?
ம், ஒரு பாட்டு, ஏதாவது ஒரு பாட்டு. தரணி எங்களுக்கு படிச்சு காட்டினவள். ஏன்னா தரணி படிச்சிடலாமாள்? ஓ, நீ ஒன்று படிச்சு காட்ட அவள் படிச்சு காட்டு.
பூ பூவே பூவே ஓடி
ஆ, படிச்சு காட்டு. ம், சவுண்டை படிக்கணும்.
படிங்க, உரமா படிங்க, சத்தம்.
பூவே பூவே ஓடிவா. ஆ, தரணி கொஞ்சம் தரணி கொஞ்சம் படிச்சு காட்டு.
பூவே பூவே ஓடி வா, குட்டி ஓடி வா,
ஓமா, எப்படி பாட்டு கிளப் பண்ணுங்களேன். பாட்டு படிச்சுக்காவ நீங்கள் பார்த்து நிற்கிங்க. ஆ, இவன் ஒன்று படிக்க போறான் இப்போ. வாமா, நீ ஒரு பாட்டு படிச்சு காட்ட அவளுக்கு.
மல்லிகை மல்லிகை பூ ஓடி வா.
என்னடா எல்லாரும் பூவை தான் கூப்பிடுறாங்க. Right,
Thank
thank you. Ah
Thank you.
ம், கொடுங்க அம்மா. ம், எங்களோட ராணமடு இருபத்தஞ்சாம் கிராமத்திலிருந்து முதல் இப்போ அடுத்த வருஷம் வந்து முதலாம் ஆண்டுக்கு போகிறார்கள். ரைட், உங்களுக்கு எங்களோட ஆசிரியர்கள் ஒரு அவங்களால இயன்ற ஒரு ஹெல்ப்பை வந்து செஞ்சுருக்காங்க. வடிவா இருக்கா?
ah thank you thank you thank you thank you.
Right. Ah ah thank you. Okay, வந்து இங்கிருந்து பாடசாலைக்கு செல்லக்கூடிய மாணவர்கள்.
Thank you சொல்லணும் வேண்டிய.
ஆமாம்மா விடுங்க. இன்றைய சிறுவர்களே நாளைய தலைவர்கள் என்று கூறுவார்கள். கல்விதான் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு என்றதும் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ராணமடு இருபத்தி ஐந்தாம் கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் எங்களால் இயன்ற, எங்களால் இல்லை, ஒரு நல்ல மனம் படைத்த உள்ளங்கள் செய்த உதவிகளை நாங்கள் வந்து ஒரு ஒரு ஊடகமாக இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து தந்திருக்கோம். எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே தானே எல்லாருக்கும்? ஆ ரைட். இப்போ இதில் வந்து நிறைய பிள்ளைகள் வந்து இப்பயும் இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால், வெளியூர்களுக்கு கல்வி கற்கிறதுக்காக காலையில் நடந்து போகிறது. கிட்டத்தட்ட இந்த பொடியன் கூட காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பி விடியச்சாம அஞ்சு மணிக்கு நடக்க ஸ்டார்ட் பண்ணுவார். அப்பயும் வந்து எட்டு மணிக்கு தான் ஸ்கூலுக்கு போய் சேருவார். கிட்டத்தட்ட மண்டூர் பதினைந்து கிலோமீட்டருக்கு அங்கால வந்து மண்டூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய பாலமுனை ஸ்கூலுக்கு போகக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாராவது இந்த மாணவர்களுக்கு மேலும் ஏதாவது உதவிகள் வந்து நீங்கள் செய்யணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அல்லது நீங்கள் இந்த கிராமத்துக்கே வந்து அவங்களுக்கு நேரடியாக உதவிகளை செய்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கான உதவிகள் போய் சேர்ந்தால் பெரிய சந்தோஷமாக இருக்கும். இந்த சின்ன ஒரு உதவியில் நாங்களும் ஒரு குடும்பமாக வந்து பங்கேற்றிருக்கோம்ன்றதில் மிக்க மகிழ்ச்சி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ கட்டாயமாக யாருக்காவது ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமான விஷயம், இந்த வீடியோ சம்பந்தமான உங்களோட கருத்துக்கள், இது நல்ல விஷயமா அல்லது கூடாதா, ஏதோ உங்களோட மனதில் தோன்ற நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான விடயமாக இருந்தாலும் சரி, அதை வந்து கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸ் மூலமாக தாங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Thank you.
Okay.